உங்களை தான் கேட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட், இந்தியரா நீங்கன்னு. ஆதாரம் காட்ட வேண்டாமாங்க? 3 தடவை மன்னிப்பு கேட்டிருக்காங்க அவங்க, 3 தடவை போட்டிருக்காங்க. மோடிங்கிற கம்யூனிட்டி பத்தி பேசி, RSS தான் கொண்டாருன்னு பேசிட்டு, சீனா தான் அந்த மாதிரி பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு சீனா சொல்றத பூரா ஆமான்றீங்க, அமெரிக்கா சொல்ற பூரா ஆமான்றீங்க. தேசப்பற்று பத்தி கேள்வி வருமா வராது? உலக பொருளாதாரத்துல இந்தியா பின்னி பிளந்துருக்கு, இவ்வளவு நம்பர் வளர்ச்சி யாருமே கிடையாதுன்னு IMF சொல்லுது, வேர்ல்டு பேங்க் சொல்லுது. உங்களுக்கு கணக்கு தெரியுமா தெரியாதா? இங்கிலீஷ் புரியுமா புரியாதா? அவங்க தப்பா சொல்றாங்கன்னு சொல்லுங்க. 6.5 6.7ன்னு வளர்ச்சியில ஆளே இல்லை இந்தியாவில, உலகத்திலே இல்லை, இந்தியா மட்டும் தான் போயிட்டு இருக்கு. எனக்கு ஒண்ணு அமெரிக்கா வந்து சொல்றதை கேட்பாரு. 1 2 3 ஒப்பந்தம் ஒண்ணுங்க. 2004 9 கவர்மெண்ட்ல அமெரிக்கா கழுத்தை பிடிக்குது, கையை முறிக்குது. மன்மோகன் சிங் நான் கையெழுத்து போடலன்னா நான் வெளியே போயிடுவேன்னு மிரட்டுறாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்க்குது. கையெழுத்து போட்ட கவர்மெண்ட்டுங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்.